நம்ம இந்த வீடியோவில் நாடகக்கலை பற்றிய வினா விடைகள் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த நாடகக்கலை அப்படிங்கிற லெசன் பார்த்தீங்கன்னா ஓல்டு சமச்சீர் புக்கில் எட்டாவது புக்கில் கொடுத்துருப்பாங்க நாடகக்கலைன்னு. அந்த லெசன்லேருந்து மேக்ஸிமம் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் வந்து நிகழ்கலை அப்படிங்கிற லெசன்ல இருந்தும் நாடகக்கலையை பற்றி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நாடகக்கலை பற்றிய வினா விடைகள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் பவளக்கொடி. இந்த பவளக்கொடியை எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். ஆஹ் அவர் வந்து நாடக உலகின் இமயமலை, நாடக உலகின் தமிழ் தலைமை ஆசிரியர் இப்படின்லாம் அழைக்கப்படுவார் சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதுனது தான் பவளக்கொடி. இதுல ஆஹ் பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் கேட்டிருக்காங்க. இதுக்கு answer optional C Pavalakodi. Next question, நாடக உலகின் இமயமலை யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக உலகின் இமயமலை சங்கரதாஸ் சுவாமிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை சுகுணவிலாச சபை. பம்மல் சம்பந்தம் நிறுவிய நாடக சபை சுகுணவிலாச சபை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடத்த நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? புஷ்பவல்லி. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? புஷ்பவல்லி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்த விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் மகேந்திரவர்மன். மத்த விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் மகேந்திரவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், போலச் செய்தல் பண்பை அடிப்படையாக கொண்ட கலை நாடகக்கலை. போலச் செய்தல் பண்பை அடிப்படையாக கொண்ட கலை நாடகக்கலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், டம்பாச்சாரி விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் காசி விஸ்வநாதர். டம்பாச்சாரி விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் காசி விஸ்வநாதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? அருணாச்சல கவிராயர். ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? அருணாச்சல கவிராயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பம்மல் சம்பந்தனார் டேஸ் என போற்றப்பட்டார். tamil நாடக தந்தை. பம்மல் சம்பந்தனார் டேஸ் என போற்றப்பட்டார். tamil நாடக தந்தை.
தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? நாடகம். தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? நாடகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடகக்கலைக்கு மற்றொரு பெயர் என்ன? கூத்துக்கலை. நாடகக்கலைக்கு மற்றொரு பெயர் என்ன? கூத்துக்கலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நற்கலை என்று அழைக்கப்படும் கலை அழகுக்கலை. நற்கலை என்று அழைக்கப்படும் கலை அழகுக்கலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், tamil நாடக தந்தை என போற்றப்படுபவர் யார்? பம்மல் சம்பந்தனார். tamil நாடக தந்தை என போற்றப்படுபவர் யார்? பம்மல் சம்பந்தனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான விடையை எழுதுக. நாடகத்தமிழ் இயல் இசை சேர்ந்தே வழியே பிறந்தது. நாடகத்தமிழ் இயல் இசை சேர்ந்த வழியே பிறந்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தெரிவு செய்க. கீழ்கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி பற்றிய சரியான செய்தியை தேர்ந்தெடு. தாமரை திரு விருது பெற்ற நா முத்துசாமி புலியாட்டம் தோன்ற காரணமாக இருந்தவர். இந்த சென்டென்ஸ் வந்து தப்பு. கலை ஞாயிறு நா முத்துசாமி நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக கொண்டவர். நா முத்துசாமி தெருக்கூத்தை tamil கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். இந்த ரெண்டும் மூணும் தான் சரி. ஆப்ஷனல் டி ரெண்டு மற்றும் மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், tamil நாடக தந்தை என போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். tamil நாடக தந்தை என போற்றப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் நா முத்துசாமி. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் நா முத்துசாமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளது? போல செய்தல். எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளது? போல செய்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூத்துப்பட்டறை எனும் நாடகக் குழுவை நடத்தி வந்தவர் யார்? நா முத்துசாமி. கூத்துப்பட்டறை எனும் நாடகக் குழுவை நடத்தி வந்தவர் யார்? நா முத்துசாமி. இந்த வீடியோல நாடகக்கலை பத்தின கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.